குடிநீர் விநியோகத்திற்கு முன்பு நீர் அழுத்தம் குறித்து பரிசோதனை நடைபெற்று வருகிறது. இது குறித்து நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் தரும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், இது தொடர்பான முழுமையான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
மதுரை மாநகராட்சி மண்டலம் எண் மூன்றில் வார்டு எண் ஐம்பத்தி ஏழில் ஆரப்பாளையம் பேருந்து நிலையம் அருகே முல்லை பெரியாறு கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் புதிய குடிநீர் மேல்நிலை தொட்டியானது கட்டப்பட்டு குடிநீர் விநியோகம் செய்ய நீரின் அழுத்தம் குறித்த பரிசோதனை மாநகராட்சியின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டது. மாநகராட்சி சார்பில் கட்டப்படும் ஒவ்வொரு புதிய குடிநீர் தொட்டிகளும் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு முன்பாக இது போன்ற பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படும் என மதுரை மாநகராட்சி சார்பிலே தற்போது செய்தி குறிப்பு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது காலை முதலே அந்த ஆரப்பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நீர்த்தேக்க தொட்டியிலிருந்து நீரானது தென்கரை சாலை முழுவதுமாக அருவி போல கொட்டியது. இதன் காரணமாக பல்வேறு வீடியோக்கள் சமூக சமூக வலைதளங்கள் வெளியாகின. அதனைத் தொடர்ந்துதான் மாநகராட்சி தற்போது இது போன்ற விளக்கத்தை கொடுத்திருக்கிறது. முல்லை பெரியாறு அணையிலிருந்து மதுரைக்கு நேரடியாக குடிநீர் கொண்டு வருவதற்காக நூத்தி எழுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வந்து அம்ருத் திட்டமானது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கடந்த நான்கு ஆண்டுகளாக இந்த பணிகளானது நடைபெற்று வருகிறது. இதில் மதுரை மாநகர் பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடிநீர் தொட்டிகள் கட்டப்பட்டு ஒவ்வொரு குடிநீர் தொட்டிகளிலிருந்து நீரை சேமித்து அதன் பின்பு ஒவ்வொரு வார்டு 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 பகுதிகளுக்கு குடிநீர் விநியோகம் செய்யும் பணியானது செய்வதற்காக இந்த குடிநீர் பைப் லைன்கள் மற்றும் தொட்டிகள் கட்டப்பட்டு வருகிறது. இந்த தொட்டி கட்டி முடிக்கப்பட்டு தற்போது இணைப்பு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. அதற்கு முன்பாக அந்த குடிநீர் தொட்டியின் நீரின் அழுத்தம் குறித்த பரிசோதனை இன்று நடைபெற்றது. இன்று ஏற்கனவே ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னதாக அந்த முப்பத்தி ஐந்து லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட அந்த தொட்டி முழுவதுமாக நீர் ஏற்றப்பட்டு ஒரு வாரத்துக்கு மேலாக நிலைநிறுத்தப்பட்டது. அதன் பின்பு நீர் கசிவு ஏதும் இல்லை என்பதனால் தற்போது அந்த நீரானது வெளியேற்றப்பட்டது. நீர் வெளியேற்றும் பொழுது அழுத்தத்தின் காரணமாக அந்த நீர் வந்து அருகில் இருக்கக்கூடிய வைகை ஆற்றின் தென்கரை சாலை முழுவதுமாக அருவி போல கொட்டியது. அவ்வழியாக வந்த வாகன ஓட்டிகள் முழுவதுமாக அதை குளித்தும் வாகனங்களை கழுவியும் பல்வேறு செயல்களில் ஈடுபட்டனர். இந்த வீடியோக்கள் சமூக வலைதளத்தில் வைரலானதை ஒட்டி தற்போது மாநகராட்சி சார்பிலே விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் நீர்த்தேக்க தொட்டி பயன்பாட்டிற்கு வருவதற்கு வருவதற்கு முன்பாக அழுத்தம் பரிசோதனை செய்வது வழக்கமான ஒன்று. அந்த பணிகள் தான் தற்போது நடைபெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மோகன்ராஜ்.
மதுரையில் புதிய நீர்த்தேக்க தொட்டி பரிசோதனை குறித்த காட்சிகளையும் விவரங்களையும், இது தொடர்பாக மதுரை மாநகராட்சி அளித்துள்ள விளக்கம் குறித்த விவரங்களையும் வழங்கியதற்காக நன்றி ஹரிகிருஷ்ணன்.